குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர், நேற்றைக்கு எனக்கு ஒரு அனுபவம், அதில் ஒரு கேள்வியும். சுஜாதா வீட்டில் பாதத்தை சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் நான் உங்களோட ஃபோட்டோவை கையில் எடுத்து வச்சுருந்தேன். அப்போ சுஜாதா அம்மா இருந்துட்டு, நீ நான் வந்துட்டு ஃபோட்டோவை எடுத்து தொடச்சிட்டு எவ்வளோ எனர்ஜியாக இருக்குது பாருன்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஆளுக்கு ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அம்மா இருந்துட்டு, நீங்கள் ரெண்டு பேர் தான் எப்போவுமே எனர்ஜி வருதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எனர்ஜி பற்றி ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலாக சொன்னாங்க. அப்போ நான் இருந்துட்டு என்ன பண்ணேன், நீங்கள் தி தீட்சை கொடுத்த அந்த மாலையை வந்து இதை கையில் வச்சுட்டு மாஸ்டர் நினைங்க, எப்படி உங்களுக்கு எனர்ஜி வராமல் போகும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டியும் அம்மாவும் கையில் வச்சுட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ப்ரேயர் பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் எனர்ஜி எனக்குள்ளே வந்து இறங்கிருச்சு மாஸ்டர். டேட்டி வந்து எப்போ இறங்கும் இல்லையா, என்னை அந்த மாதிரி எனர்ஜி என்னால் நார்மலாக எனர்ஜி இறங்குறத விட இது பயங்கர ஃபாஸ்ட்டாகவும் வேகம் அழுத்தம் என்னால் உண்மையாலுமே தாங்க முடியல மாஸ்டர். அந்த அம்மா உங்களை நினச்சி ப்ரேயர் பண்ணுறாங்க, ஆனால் உங்களோட எனர்ஜி எனக்குள்ளே இறங்குது. எனக்கு இதில் என்னால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முடியவே இல்லை, ஏன்னா அந்த அழுத்தத்தை தாங்கவே முடியல. அப்புறம் நானாக பயங்கர அப்படியே முதுகில் இறங்கி உடம்புல இறங்கி அப்புறம் நானாக வந்துட்டு குருவே என்னால் முடியல அப்படின்னு நானே மண்டிக்கிட்டுட்டேன் கீழே. மண்டிக்கிட்டு குருவடி சரணம் திருவடி சரணம்னு உங்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்காக என்னால் ரெக்கவர் ஆகி முடிஞ்சது மாஸ்டர். அப்போ அந்த அம்மா அழுகுறாங்க. அந்த அவங்க அழுக அழுக அப்போ என்னென்னா அந்த ஃபோட்டோ என் கையில் இருக்குது, நான் என்னோடய அநாகதத்தோடு வச்சுட்டு உங்களோட எனர்ஜி அந்த ஃபோட்டோவுக்கு ஹீல் பண்ணுறது எல்லாமே என்னால் நேற்று ஃபீல் பண்ண முடிஞ்சது மாஸ்டர். ஹீல் பண்ணிவிட்டு அப்புறம் அப்புறம் தான் முழிக்கிறேன். ரெண்டு பேருமே கண்களை மூடி ப்ரேயர்லேயே இருந்தாங்க. அப்புறம் அவங்கள தட்டி அம்மாக்கிட்ட இது இதுதான் உனக்கானது அப்படின்னு சொல்லி நேற்று கொடுக்குறோம். இதில் எனக்கு இது அனுபவம். இது எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, டேட்டி வந்து இறங்கும் போது ஒரு அந்த எனர்ஜி வந்து ஒரு லேசான தண்ணியாக இருக்குது. உங்களோட எனர்ஜி வரும்போது அது பயங்கர கனமாக இருந்தது.
இன்னொன்று, தன்னால் டேட்டியோட எனர்ஜி தான் வந்து நேரடியாக இறங்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அரூபமாக அந்த சூட்சும சக்திகள் இருக்கிறனால. இப்போ ஒரு குரு அப்படிங்கிறவர் ரூபமாக இருக்கிறாரு. அவரோட எனர்ஜி இவ்வளோ முழுசாக இவ்வளோ என அந்த எனர்ஜியோட என்ன சொல்கிறது, எனக்கு அது லேசாக இருக்குது, பயங்கர வெயிட்டாக இருக்குது. இவ்வளோ சக்தியோட இறங்க முடியுமா அப்படின்னு நேற்று அனுபவித்தேன். அது ஒரு கேள்வியாக நிற்கிது மாஸ்டர். நன்றி மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும்.
இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, உங்களோட மாலையை கொடுத்து அவங்க வந்து ப்ரே பண்ண சொல்லியிருக்கீங்க. அப்போ எனர்ஜி வந்து அவங்களுக்கு போகாமல் அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஒருத்தர் வந்து தீட்சை வாங்கின ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காங்க, அன்கான்சியஸில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க தீட்சை வாங்கின மாலை இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாலையை எடுத்து யார் வேணாலும் கையில், அவங்க குடும்பத்தில் இருக்க யார் வேணாலும் கையில் வச்சுட்டு அந்த தீட்சை கொடுத்த குருவை நினச்சி அவங்க ப்ரே பண்ணும்போது அந்த சம்மந்தப்பட்ட ஆள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு போய் எனர்ஜி இறங்கும். ஏன்னா அந்த மாலை யாருக்கு ஸ்டிமுலேட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் எனர்ஜி இறங்கும். ஸோ உங்களோட மாலையை நீங்கள் யாருக்கிட்ட கொடுத்து ப்ரே பண்ண பண்ணாலும் சரி, அந்த சம்மந்தப்பட்ட அந்த மாலை யாரோட டியூன் ஆயிருக்கோ அவங்களுக்கு தான் எனர்ஜி இறங்கும். ஒன்று. ரெண்டாவது, டேட்டியோட ஒரு லிவிங் மாஸ்டரோட healing வந்து அதிகமான பவர்ஃபுல்லாக இருக்குது, கனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு டேட்டி அப்படிங்கும்போது அவங்க ஒளி உடலோடு இருப்பாங்க. ஒளி உடலோட திக்னஸ் வந்து பதினாலு டைப் ஆஃப் இருக்குது. அந்த பதினாலு டைப்பில் வந்து திக்கிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கணத்துக்கு போயிட்டுருக்கும். அவங்க எந்த லேயரில் இருக்காங்கிறத பொறுத்து இருக்குது. ரெண்டாவது வந்து டேட்டிஸ் எல்லா ஹியூமனுக்கும் வந்து அவங்களால எனர்ஜி கொடுத்துட முடியாது. அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து அக்செப்ட் பண்ணணும், அது ஒன்று இருக்குது. ஆனால் லிவிங் மாஸ்டர்ஸ் அப்படி கிடையாது. சம்மந்தப்பட்டவர் அக்செப்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க அக்செப்ட் ஆகி தான் அவங்கள்ட்ட தீட்சை வாங்கியிருப்பாங்க. அதனால் சம்மந்தப்பட்டவர் அக்செப்ட் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும், அக்செப்ட் பண்ணாலும் அக்செப்ட் பண்ணாட்டியும் லிவிங் மாஸ்டரோட எனர்ஜி வந்து இறங்கும். அது வந்து டென்சிட்டி அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஃபிசிக்கல் பாடியோடு இருக்கிறனால ஒரு இன்னொரு ஃபிசிக்கல் பாடிக்கு எனர்ஜி கொடுக்குறது easy. At the same time நம்ம வந்து வாங்க டேட்டிஸ் வந்து இந்த சேம் இருக்கணும். அதாவது நம்மளோட மைண்ட் செட்டு அவங்களோட மைண்ட் செட்டு சேமாக இருக்கணும். நீங்கள் ப்ரே பண்ணணும், அதை அவங்களுக்கு கேட்கணும், அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் டேட்டி வந்து உங்களுக்குள்ளே இறங்குவாங்க. இவ்வளோ சமாச்சாரம் இருக்குது. ஆனால் லிவிங் மாஸ்டருக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் வந்து ப்ரே பண்ண தேவையில்லை. அவரோட தன்மையும் உங்கள் தன்மையும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எவ்வளோ கீழே இருந்தாலும் சரி, அவளை நீங்கள் ப்ரே பண்ணாமல் அவர்கிட்ட கேட்காமவே அவர் உங்கள் நிலைமையை பார்த்து அவரே இறங்கி வந்து செய்வார். அதுதான் ஒரு மாஸ்டர்ஸுக்கும் ஒரு டேட்டிக்குள்ள வித்தியாசம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?